கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இங்க இருக்கிற நம்ம இந்தியர்களுக்கு ஆன்லைன்ல உங்களால வகுப்பு எடுக்க முடியுமா? அரேஞ்ச் பண்ணா? ஆம், நான் ஏன்னா பின்னாடி வந்துட்டு தோட்டம் இருக்கு, இங்க இருக்கிற சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊரு காய் எல்லாமே விளை விளையுது. ஆனா வந்து எப்ப போடணும் எப்படி பண்ணணுங்கிற அந்த ஒரு பேசிக் நாலேஜாவது உங்களால ஷேர் பண்ண முடியுமா?
வணக்கங்க. நான் செய்யலான்னு இப்போ நீங்க நான் இது வரைக்கும் நான் யோசிக்கல. இப்போ நீங்க சொன்ன பின்னாடி ஒரு ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். செய்யலாம், இதை தாராளமா செய்யலாம் நம்ம. ஏன்னா இது வந்து ஒரு மூமெண்டா நான் பல்வேறு வகையில நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறதுனால இது ஒரு பகுதியாக எடுத்து எங்களுடைய நிறுவனத்தின் வழியாக இங்க நம்ம நம்ம சில இதற்கான ஒரு நிபுணர்களாக நம்ம காலநிலையை ஆராய்ந்து அல்லது நம்ம இந்த டெக்னிக்கலா என்ன மாதிரியான வேலைகள் செய்து செய்யணும் அந்த காலநிலைக்கு, அங்க நீங்க அமெரிக்கால உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய காலநிலைக்கு அங்க இருக்கக்கூடிய மண் தன்மைக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாங்கிற மாதிரியான ஒரு பயிற்சி மாதிரி தொடர்ச்சியா நம்ம செய்யலாம். அதற்கான சூழலை நம்ம பேசிட்டு நம்ம தொடங்கி கூட செய்யலாம்.
ஆ கண்டிப்பாங்க. நான் பார்த்தா கிட்ட இல்லைன்னா மகேந்திரன்ட்ட உங்களோட நம்பர் வாங்கிக்கிறேன். என் பேர் மைத்லி தியாகு. ஒன் செகண்ட் நான் உங்களை காண்டாக்ட் பண்றேன். நிச்சயமா நம்ம சேர்ந்து ஒரு இது அரேஞ்ச் பண்ண.
ஆ நிச்சயமா நிச்சயமாங்க, கட்டாயம்
ஓகேங்க.
நன்றிங்க மைதிலி.
செய்யலாங்க.
ஆஹ் மைதிலி நிறைய விவசாயம் சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆஹ் அது தொடர்ந்து அவங்க இல்லத்திலேயே ஒரு நல்ல ஒரு வீட்டு தோட்டம் அமைச்சு நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. மிக்க நன்றி மைதிலி. ஆஹ் அருமையான கேள்வி. அதாவது பாரதியார் சொல்லுவார், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொண்டு இங்கு சேர்ப்பீர் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்
நம்ம வந்து இப்போ வந்து இந்தியாவில் உள்ள கலை செல்வங்கள் அது எல்லாமே வந்து உலகம் முழுக்கம் பரவுற ஒரு இயக்கமா இருக்கு அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கருத்துக்களை சொன்னீங்க கவிஞர் சக்தி ஜோதி.
ம்
அடுத்த கேள்வி கேட்கலாம்.
ஆ
ஹலோ, நான் செல்வா பேசுகிறேங்க.
ஹலோ,
வணக்கம்மா. என்கிட்ட ஒரு கேள்வி. நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
வணக்கங்க.
இது இது நான் நான் ஒரு அனுபவத்தினால, அனுபவம்னு சொல்ல முடியாது, நான் ஒரு பார்த்த விஷயத்தினால இந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்குறேன். எப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ மன்னார்குடி இது மாதிரி ஏரியாவிலலாம் நான் பார்த்தப்ப கரும்பு வெட்டி வச்சுட்டு அவங்க கரும்போட விலையை வந்து அவங்களால நிர்ணயிக்க முடியாமல் ரொம்ப, இது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே இருக்கிற விஷயம், பட் நான் பார்த்ததுனால சொல்கிறேன், இதை அவங்களால நிர்ணயிக்க முடியலைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இப்போ தாசில்தார் ஆஃபீஸர் வாசலில் போய் நின்றுக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரிக்க உங்கள் நிறுவனங்கள்லாம் வந்து இதுக்கு துணை போ இது இதில் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சங்கங்கள் மாரிக்க இருக்கிற அமைப்புகளுக்கே இது தெரியாமல் இருக்கேங்கிறது தான் ஒரு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இது எப்படி அவங்களெல்லாம் இன்னும் ரீச் பண்ணாமல் இருக்கு நீங்கள் நடத்துகிற நிறுவனங்கள்லாம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இது இது மாதிரிக்க ஒரு நெருக்கி நூறு நூறு வகையான நிறுவனங்கள் இருக்குன்னு சொல்றீங்க. இது மாதிரி விவசாயிகளுக்கு உதவி செய்கிற நிறுவனங்கள் இருக்குன்னு சொல்றீங்க. அதாவது அரச அரசாங்கத்தோட கூட்டு முயற்சியா சேர்ந்து செய்யற நிறுவனங்கள் நிறுவனங்கள்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு சங்கங்கள், அதாவது விவசாய சங்கங்கள், சிறு சிறு விவசாய சங்கங்களுக்கு நீங்கள் நடத்துற நிறுவனங்கள்ல வந்து இருக்குங்கிற ஒரு விவசாய விஷயமே தெரியாம இருக்கே, அதுதான் என்கிட்ட ஒரு கொஸ்டின். அதை எப்படி அவங்களுக்கு அவங்களுக்கு கொண்டு சேர சேர சேர்க்க நினைக்கிறீங்க?
ஆஹ் வணக்கங்க. இப்ப நம்ம என்ன நினைக்க போய் அணுகிறதுக்கே வந்து நம்ம பயப்படுறாங்க நிறைய விவசாயிகளுக்கு. நான் நிறைய பேரோட தொடர்ச்சியா நேரடியாக விவசாயிகளோடு நான் பல்வேறு வகையான விவசாயம் செய்யக்கூடிய ஆட்களோட நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். அப்போ இவருக்கு சொல்ல என்னன்னா, நம்ம அரசாங்கத்தை நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய இடம்ங்கிறது வந்து நம்ம தவறாகவே நம்ம சில நேரங்கள்ல புரிஞ்சுக்கிறோம். இப்ப நீங்க நபார்டு வங்கியை போய் அணுகணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா கூட அப்ப அவங்க அங்க போய் எப்படி பாக்குறதுங்க, ஃபர்ஸ்ட் மனத்தடை இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த மனத்தடையை வந்து அவங்க உடைக்கணும். இப்போ இந்த இந்த உற்பத்தியாளர் சங்கம் உருவாக்குறதுக்கே கூட எங்க பகுதியிலே கூட நாங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த வேலையவே நாங்க அவங்கள ஒருங்கிணைக்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா, நான் பேசும்போது நீங்க கேட்டிருந்தப்போ, நம்ம கிட்ட ஒரு ஊர்ல வந்து ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய விவசாயத்தை விட இங்க இருக்க வரப்பு தான் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அதே பிரச்சனை தாங்க எப்பவுமே வந்து இந்த உற்பத்தியாளர்களை ஒருங்கிணைக்கணும். ஒரு ஆயிரம் உற்பத்தியாளர்கள் ஒருங்கிணைந்தா உற்பத்தியாளர் சங்கத்தை அவங்களே உற்பத்தி அவங்க உருவாக்கிடலாம். அதுக்கு தேவையான அந்த கம்பெனியாக அவங்க உருவாக்குறதுக்கான பண உதவியை அல்லது அதற்கான வழிகாட்டுதலை, அதற்கான பயிற்சியை வந்து நபார்டு வங்கியும் செய்யறாங்க, agriculture டிபார்ட்மெண்ட்டும் செய்யறாங்க, agriculture மார்க்கெட்டிங்ல இருந்து பண்றாங்க. ஸோ வேளாண்மை துறையில நேரடியாவே போய் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பை நாங்க உருவாக்குறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விவசாய முன்னெடுத்து வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் நிறைய விவசாயிகளோட சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து ஒரு முறையோ ரெண்டு முறையோ நம்ம போய் பார்த்துட்டு இந்த அமைப்பை உருவாக்குறதுல ஃபர்ஸ்ட் நம்பிக்கை அவங்க இதுக்கு வந்து எங்களை போல வழிகாட்டு நிறுவனங்கள் கூட தேவையில்லை. இந்த கம்பெனியை வந்து அவங்க தனிப்பட்ட முறையில உங்க பகுதியில இருக்கக்கூடிய நபார்டு வங்கியில போய் அவங்க பேசிட்டு அல்லது agriculture வேளாண்மை துறை உடைய அலுவலகத்துல பேசிட்டு இவங்க வந்து இந்த கரும்பு உற்பத்தியாளர் சங்கத்தை ஃபர்ஸ்ட் அவங்க உருவாக்கலாம். அப்போ அந்த சங்கங்கள் வழியாக இன்னும் கொஞ்சம் வலிமையா அவங்க அவங்களுடைய அவங்களுக்கான தேவையை அல்லது அவங்களுக்கான விலையை நிர்ணயம் பண்றதுக்கான ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அப்ப இங்க என்ன தேவைப்படுது அப்படின்னா அந்த ஒற்றுமையாக நம்ம ஒருங்கிணைந்து போறதுக்கான ஒரு சூழல் தேவைப்படுது. அப்ப எல்லாத்துலயும் என்ன பண்றோம்னா லீடராக இவங்க தலைவரா வந்தா நல்லா இருக்கும்னு இன்னொருத்தரை முன்னிறுத்த தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ இதை நானே முன்னெடுக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒருத்தரோ ரெண்டு பேரோ நாலு பேரோ வர வேண்டிய அவசியம் இருக்குங்க. அதை அதுதான் நம்ம இன்னைக்கு முன்னெடுக்கக்கூடிய ஒரு யாரையோ சாராம யாராவது எனக்காக செய்வாங்க அப்படின்னு நினைக்காம இவங்களே ஒரு தலைவராக ஒரு ஒரு ஆயிரம் பேரை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சிறிய குழுவாக ஒருங்கிணைந்து ஆஹ் செயல்பட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி அம்மா.
நன்றி நன்றி. நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம்.
ஆ
ஆ ஹலோ, என் பேர் ஆல்வின். வணக்கங்க. உங்களோட இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு இரண்டு கேள்வி. இப்போ ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் இருக்கு அப்படின்னா இப்போ என்ன மாதிரி கல்டிவேட் பண்ணலாம், அதுக்கப்புறம் அந்த மண்ணுக்கு வந்து என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்கு வந்து கரெக்டான அட்வைஸ் வேணும் அப்படின்னா நம்ம எங்கே ரீச் பண்ணலாம்? அதுக்கப்புறம் இஸ்ரேல் பற்றி சொன்னீங்க, அங்கே இந்த ஹை டென்சிட்டி ஃபார்மிங் அதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இதை நம்ம ஊரில் என்ன மாதிரி எந்த அளவுக்கு மக்கள் பண்ணுறாங்க? இப்போ கொஞ்சம் மக்கள் பண்ணுறதை வந்து நான் கேள்விப்படுறேன். அப்புறம் இந்த கல்டிவேட் பண்ணுறதுக்கு அட்வைஸ் அப்படின்னு கேட்டோம்னா நிறைய விதமாக மக்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் சொல்கிறாங்க. எதை கரெக்டாக நம்ம எடுத்து போகணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சேலஞ்சஸாக இருக்குது. அதுக்கு பத்தி அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
இப்போ வந்து வணக்கம் சார். இப்போ சாயில் வந்து என்ன மண்ணு நம்ம கிட்ட இருக்குன்னு ஒரு காலகட்டத்துல கண்ணில் பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நமக்கு பாரம்பரிய அறிவு இருந்தது. இது செம்மண்ணா கரிசல் மண்ணா, இந்த காலகட்டம், இந்த இப்ப இப்ப மழை வரும், இப்ப விதைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நமக்கு அடிப்படையான அந்த புரிதல் இருந்தது மண்ணோட நிலத்தோட நம்ம வாழும்போது. இப்ப நம்ம அந்த இயற்கையை விட்டு கொஞ்சம் விலகிதான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான் இது. அப்போ இந்த இன்னொன்று வந்து நம்ம டெக்னாலஜியை பயன்படுத்துறதுங்கிறது தான் நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ நாங்கெல்லாம் நாங்க வந்து எங்களோட இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து சாயில் டெஸ்ட் எடுத்து அந்த நிலத்துல என்ன விளையும்னு நம்ம பண்றோம். இப்போ எங்களுடைய ஊர்ல கிராமத்திலேயே எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி நல்ல ஃபெர்டைல் லேண்டு, அங்க முழுக்கவே தென்னை விவசாயம் இருக்கும். அது வந்து இப்ப இது வந்து நார்த்ல அப்படி இருக்குதுன்னா சவுத் சைடு பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரை லேண்டா இருக்கும். இப்ப அங்க சாயில் டெஸ்ட் எடுத்துட்டு அந்த பகுதியில என்ன விளையும், இப்ப அங்க எலுமிச்சை போடலாமா அல்லது அங்க எதுவுமே வராதா, அப்ப அங்க தேக்கு வைக்கலாமா அல்லது வேம்பு வைக்கலாமா அப்படிங்கிற விஷயத்த வந்து இப்ப நாங்களே அவங்களுக்கு வந்து கைட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப இதை வந்து இது இதுக்கு ஒரு தனி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க நம்ம சாயில் டெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு அப்படின்னா இது யாராவது செய்வாங்கன்னு இல்லாம நம்மளே வந்து அந்த சாயில் டெஸ்ட் எடுத்துட்டு இந்த கைடன்ஸ் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இல்லை, ஒரு சின்ன பிட்டுல வந்து நம்ம ஒரு சின்ன பகுதியில நம்ம பயிற்சியா நம்ம இதை செய்து பார்க்கலாம். ஒரு சின்ன அளவுல வந்து இந்த பயிர் நல்லா வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டியில இருந்து நெல் விளைவிக்கிற ஒரு குறிப்பிட்ட வகை ரக நெல்லை வந்து அங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வெதர்ல நல்லா விளைஞ்சிருக்கும். அதே அளவுக்கான ஈல்டு கிடைக்கும்னு நம்பி அந்த ஃபார்மர் வாங்கிட்டு போய் தஞ்சாவூர்ல நட்டா கூட அங்க அவங்களுக்கு வரதில்லை. ஸோ இந்த காலநிலை மாற்றங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இப்போ என்னுடைய அனுபவத்திலேயே கூட இந்த ரெட் கிராம் கல்டிவேஷனுங்கிறதுக்காக நாங்கள் துவரை சாகுபடியை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துறோம். இங்க மைசூர்ல இங்க கிருஷ்ணகிரி ஓசூர் பகுதியில் இருக்கக்கூடிய வெதர் வந்து அந்த அங்க இருக்க பகல் ராத்திரியில இருக்கக்கூடிய அந்த குளிர் பதமானது காற்றுல இருக்கிறது அந்த இலையானது வாங்கி பகல்ல முழுக்க இப்ப இருக்கக்கூடிய வெயிலுக்கு அது தாக்கு பிடிச்சு நிற்கும். அவங்க நம்ம ஒரு கிலோ போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் கிலோ அளவுக்கு திரும்ப வந்து ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி இருந்த விவசாயமானது. இதே இதை கொண்டு வந்து இங்க மதுரையில ஒரு சேடப்பட்டிங்கிற ஒரு பிளாக்ல கொண்டு வந்து பண்ணோம்னா இந்த வெதற்கு அந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்காது. அப்ப இந்த சூழலையும் நம்ம தெரிஞ்சுதான் நம்ம விவசாயத்துக்குள்ளார மண்ணு மாத்திரம் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய காலநிலை, இந்த ரெண்டையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்து அந்த விவசாயத்தை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்க வேளாண்மை துறை அலுவலகம் அல்லது கல்லூரி அப்படியெல்லாம் இல்லாம நம்ம கொஞ்சம் அனுபவ ரீதியான முன்னோர்கள் வழியாக பாரம்பரியமா அங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுல இருந்து கொஞ்சம் மாற்று விவசாயமா என்ன செய்யலாம் அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் அனுபவப்பட்டு தான் நம்ம அதை பழகிக்க வேண்டிய அவசியமும் இருக்குங்க. முழுக்கவே எல்லாருடைய ஆஹ் இதையும் நம்ம எடுத்துக்க வேண்டியதும் கிடையாது. நம்ம அனுபவத்தின் வழியாக ப நம்ம செயல்படுறதுங்கிறது இன்னும் ரொம்ப சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இஸ்ரேல் இருக்கக்கூடிய டெக்னாலஜி அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம்னா இங்க கொஞ்சம் பேர் வந்து அந்த கிரீன் ஹவுஸ் கல்டிவேஷன்ஸ்ல வந்து நிறைய அந்த ஆஹ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ ஏன்னா அது இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ம மரபணுலேயே நமக்கு சில விஷயங்கள் இதை செய்யலாம் இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்ப திண்டுக்கல் மாவட்டம்ங்கிறத எடுத்து பார்த்தா எல்லா வகையான நில அமைப்பும் இருக்கும். இப்போ வந்து இங்க வந்து ஒரு சின்ன கணக்கு சொல்லலாம்னா பட்டினி சாவு இங்க கிடையாது சொல்ல போனா. ஆனா இப்போ வந்து ஒரு டெல்டா பகுதி மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு விவசாயி வந்து பட்டினி சாவு அப்படிங்கிறது வந்து நம்ம படிக்கிற அளவுக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல ஆஹ் இருக்காது அப்படின்னே கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா இது இங்க பல்வேறு வகைப்பட்டான கால சூழ காலநிலையும் இருக்கு, நிலத்தோட அமைப்பும் இருக்கு. அப்ப இவங்க என்னன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த இந்த அடாப்ட் ஆகி இவங்க வந்து வேலை செய்யறதுனால இந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப இஸ்ரேல் மாதிரியான நாட்டுல இருக்கக்கூடிய டெக்னாலஜிய முழுக்க முழுக்க இவங்க வந்து ஒரு சில இடங்கள்ல இப்ப பூ உற்பத்திக்காக இங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, புளோரிகல்ச்சர்ல கொண்டு வந்திருக்காங்கன்னா அது வந்து காய்கறியில ஒன்னு ரெண்டு வகைகள்ல கொண்டு வராங்க. இப்ப இதே விஷயத்தை கொண்டு போய் இன்னொரு மாவட்டத்துல பண்ண முடியாது. இப்ப இதுக்கு என்ன நம்முடைய பழக்கப்பட்ட ஆஹ் ஏற்கனவே வழிப்படுத்தப்பட்ட ஒரு பாதையிலிருந்து விலக மனம் இல்லாததுதான் அது காரணமா இருக்கு. அப்புறம் இந்த ஆஹ் உற்பத்தியை பண்ண பொருளை வந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜியை நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லைங்கிறது இன்னொரு குறைபாடா கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
அதனாலதான் ஒரு சமயம் தக்காளியோ வெங்காயமோ அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும், சில நேரம் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு மேல போகும். இந்த விஷயம் இருக்கு. ஸோ இந்த கல்டிவேஷனுக்கான அட்வைஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு இதையும் நான் சொல்றது வந்து ஒரு தொடர்ச்சியான இயக்கமாக ஒரு மூன்று நான்கு இடங்கள்ல இருந்து agriculture யூனிவர்சிட்டியில இருந்து இப்ப நாங்க எங்களுடைய நிறுவனம் வழியாக தொடர்ந்து பயிற்சிகள் கொடுக்குறோம். இப்ப இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து எடுத்து நம்ம செயல்படுத்தி அனுபவமும் பயிற்சியும் இணைந்ததுன்னா தான் இது சரியா செய்ய முடியும்னு நினைக்கிறேன் சார்.
சரிங்க, ரொம்ப thanks. இன்னும் கொஸ்டின்ஸ் இருக்கு, ஆனால் இந்த டைமை பேஸ் பண்ணி நான் உங்களை ரீச் பண்ணுறதுன்னா எப்படி ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் நான் கான்டாக்ட்ஸ் வாங்கிப்பேன். ரொம்ப thanks.
நன்றி நன்றி
என்னுடைய மெயில் ஐடி கூட நீங்க எடுத்துக்கோங்க, அது என்னுடைய மொபைல் நம்பர் நீங்க எடுத்து வாங்கிக்கோங்க.
ஷோர், தேங்க்ஸ்ங்க, thanks.
நன்றி. ஆஹ் நண்பர்களே, கிட்டத்தட்ட நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்திருக்கோம். இன்னும் ஒரு ஒரு ஒன்று அல்லது அதிகபட்ச ரெண்டு கேள்வியோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம்.
மேடம், நான் ஸ்ரீவித்யான்னு சொல்லிட்டு விர்ஜீனியா பீச்லேருந்து, என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டைங்க. எனக்கு ஒரு முக்கியமான கொஷின் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து எங்கள் agriculture காலேஜை பற்றியும் நீங்கள் உங்களோட நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்கிறதே முதல் சந்தோஷமான விஷயம். அப்படி சேர்ந்து செயல்படும் போது நீங்கள் இயற்கை விவசாயத்தை ப்ரமோட் பண்ணுறீங்களா இல்லை திரும்பவும்? ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் agriculture யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக இன்னுமே அந்த பசுமை புரட்சியோட தாக்கத்துலையும் அதோட இதுலேயும் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ இதோட ஒரிஜினல் நிலைமை என்ன? நீங்கள் என்ன மாதிரி விவசாயத்தை ப்ரமோட் பண்ணுறீங்க?
வணக்கங்க. இப்ப எடுத்த உடனே நம்ம வந்து இப்ப இயற்கை விவசாயம் அப்படின்னு ஒரு ஃபார்மரை அந்த இடத்துக்கு நம்ம எடுத்துட்டு போகவே முடியாது. இப்போ எப்படி வந்து நம்ம இப்ப கெமிக்கல் ஃபெர்டிலைசருக்குள்ள மெல்ல மெல்ல தான் நுழைஞ்சாங்க. இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி அறிமுகமாகும் போது நமக்கு ரெண்டோ மூன்றோ வகைகள் தான் வந்து இப்ப நான் ஒரு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இரண்டு அல்லது மூன்று வகையான உரங்களும் பூச்சிக்கொல்லி வகைகளும் நமக்கு தெரிஞ்சதா இருந்தது. ஆனா இன்னைக்கு நூற்றுக்கணக்கான உர கம்பெனிகளும் பூச்சிக்கொல்லி அது ஒரு மிகப்பெரிய இயக்கமா, ஒரு எப்படி சொல்றதுன்னா சிலந்தி வலை மாதிரி அப்படியே சுத்தி சுத்தி நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு அரசியல் காரணிகளால இது வந்து நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப எடுத்த உடனே நீங்க வந்து உடனடியாக ஒரு விவசாயி அதை விட்டு விலக்கி வெளியில கொண்டு வர்றதுங்கிறது கஷ்டம். அப்போ இவருக்கு வந்து மெல்ல மெல்ல ஒரு ஒரு பகுதிகள்ல நாங்க வந்து இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்துறோம். ஒரு பத்து ஏக்கர் இருக்குதுன்னா அதுல ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்னு மெல்ல மெல்ல அவங்கள வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு சூழலையும் நம்ம சில இடங்கள்ல அறிமுகப்படுத்துறோம். அப்போ இந்த சுழற்சி முறையில நான் அம்பர்லா ப்ராஜெக்ட் மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, இன்டகிரேட்டட் ஃபார்மிங்ல பண்ணும்போதும் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த இயற்கை விவசாயத்தை தான் முன்னெடுக்கிறதுக்கான வழிமுறைகளை பண்றோம். ஆனா இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விதை கூட நம்ம சில நேரங்கள்ல மரபணு மாற்ற விதைகள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இவங்களை நம்ம கிட்ட நம்ம தொலைச்சு போன நான் சொன்ன இருபத்தி ரெண்டாயிரம் ஆஹ் இதுக்கு மேலான எண்ணிக்கை உள்ள நெல் பயிர் இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து எண்ணி விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவு தான் இன்னைக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த பயிற்சியை வந்து நம்ம இந்த ப நமக்கு முதலாவது நம்ம அதை விட்டு விலகி நீண்ட தூரம் வந்துட்டோம். இப்ப இம்மிடியேட்டா நம்ம முதல்ல எங்க ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துக்கு உடனே திரும்ப முடியாது. அப்ப இதற்கான காலம் வந்து நம்ம வந்ததை விட வலுவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் எடுக்கும். இப்போ நீங்க agriculture யூனிவர்சிட்டியோ அல்லது வந்து வேளாண்மை துறையோ கூட எடுத்த உடனே நீங்க முழுக்க இயற்கை வேளாண்மைக்கு வாங்கன்னு சொன்னா இங்க விவசாயி வந்து முழுக்க முழுக்க நஷ்டத்துக்கு வந்துருவாங்க. அதனால அவங்க வந்து எடுத்த உடனே அதுக்கு நீங்க வாங்கன்னு சொல்றது இல்லை. ஆனா ஒரு விதத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை தான் நான் நான் ப்ரமோட் பண்றதுக்கான ஒரு செயல்பாடாக இருக்கிறாங்க. அரசு திட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இயற்கை விவசாயத்தை அவங்க வந்து என்கரேஜ் பண்ற இடத்துலதான் நிறைய அரசாங்க அதிகாரிகள் கூட செயல்படுறாங்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க நிறுவனத்தின் வழியாக முழுக்க முழுக்க வந்து இயற்கை விவசாயத்திற்கு விவசாயத்திற்கான வழிமுறைகளை அவங்களுக்கு வந்து நாங்க பயிற்சி வழியாக கொடுத்துட்டே இருக்கோம். இப்ப மெல்ல மெல்ல அவங்க அந்த இடத்துக்கு நகர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நன்றி நன்றி. ஆஹ் அடுத்த இன்னும் ஒரு இறுதி கேள்வியோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம் நேயர்களே. ஆஹ்
வணக்கங்க, நான் கோயம்புத்தூர்லேருந்து ராஜ் பேசுகிறேங்க, சயின்டிஸ்ட்லேருந்து கோயம்புத்தூருங்க. இப்போ வந்து எல்லாம் இப்போ கொஞ்சம் பொலிட்டிக்கலாக பார்த்தோம்னா கவர்மெண்ட்ல வந்து நிறையா இந்த ஏர்போர்ட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஃபார்மிங் லேண்டெல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து எந்த பேசிஸில் எடுக்கிறாங்க? இது வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஏதாவது அவேர்னஸ் இருக்குங்களா? எந்த மாதிரி நெக்ஸ்ட் பாலிசி வரப்போகுது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறீங்களா? இல்லை உங்களுக்கு வந்து பியூர்லி அக்ரிகல்ச்சருங்களா, இல்லை வேறு ஏதாவது இப்போது அவேர்னஸ் டுவர்ட்ஸ் ஃபார்மர்ஸ்க்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களாங்க?
வணக்கங்க. நாங்க இது வரைக்கும் அந்த அவேர்னஸ்னா இப்போ நாங்க இந்த agriculture லேண்டை இப்ப நான் வேலை செய்யற பகுதியில அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாதனால நான் இதை செய்யலை இது வரைக்கும். ஆஹ் ஏன்னா இங்க வந்து விவசாயத்துக்கான வழிமுறைகளை அல்லது தரிசு நிலமாக இருக்கிற நிலத்துல அல்லது மைக்ரேட்டட் ஃபார்மர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து குறைக்கிறது, மைக்ரேட்டட் தான் குறைக்கிறோம், எண்ணிக்கையை வந்து குறைக்கிறோம். அப்புறம் விவசாயத்தை விட்டு ஒரு அபாண்டண்டா அவர் கைவிடப்பட்ட ஒரு விவசாய நிலத்தை வந்து திரும்ப வந்து விவசாயத்துக்குள்ளார நாங்க கொண்டு போறோம். இந்த செயல்பாடுகள் ஏன்னா நான் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இந்த வேலைக்கான தேவை இருக்குது. அப்போ இதை தான் நாங்க செய்துட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க சொல்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் தான். இப்போ வந்து நெடுஞ்சாலைக்காகவும் ஆஹ் இந்த அரசாங்க கட்டிடங்களுக்காகவும் எடுக்கக்கூடிய விஷயத்துல வந்து அவேர்னஸோட எல்லாம் எந்த ஃபார்மர்ஸும் கொடுக்கறது கிடையாதுங்க. அரசாங்கம் கேட்கறாங்க, நம்ம கொடுத்தாக வேண்டிய இடத்துல இருக்கோம் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க கொடுக்குறாங்க.
ஓ சரிங்க. அப்போ அதே நேரத்தில் இப்போ மெக்கனைஸ்ட் ஃபார்மிங் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஃபோக்கஸ் இருக்குங்களா உங்களுக்கு? ஏன்னா போக போக நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் ஃபார்மிங்ல இருப்பாங்களா இல்லையாங்கிற அளவுக்கு கொஷின்ஸ் வரும்.
இல்லை, அது நாங்கள் செய்துட்டு இருக்கோங்க. மெக்கனைஸ் மெக்கனைஸ் ஃபார்மிங் தான் நாங்கள் அதையும் நாங்கள் என்கரேஜ் பண்றோம். அதான் சொன்னேன், அதாவது பாரம்பரிய விவசாயத்தை வந்து கொஞ்சம் நவீன முறையில முன்னெடுக்கிறது முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நவீன முறைங்கிறது மெக்கனைஸ் ஃபார்மிங்கிறத தான் கொண்டு வரோங்க.
ஓ சரிங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி நேயர்களே. ஆஹ் அவசியம் இந்த நேரம் பத்தாது. ஆஹ் இது மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு நேரடி கள பணி செய்து வரும். ஏன்னா மிக அருமையான ஒரு ஆஹ் கல்வி சார்ந்த ஒரு பார்வை. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாடுகளுக்கு ஆஹ் பயணம் செய்து ஆஹ் பல்வேறு தொழில்நுட்பங்களை ஆஹ் தமிழகத்தில் ஏற்படுத்தி வருகிறார். ஆஹ் America, China, Portugal, Sri Lanka, Thailand, Malaysia, Singapore, Israel அப்படின்ற பல்வேறு ஏதோ அதாவது பல அனுபவங்கள் சார்ந்த பல்வேறு அனுபவங்களை நம்மளுடைய மிக இனிமையாக பணம் பகிர்ந்துகிட்டாங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நல்ல ஒரு ஆழ்ந்த ஒரு அனுபவத்தோடு வந்த இந்த பதில்கள் வந்து கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும். ஆஹ் இவர் பல்வேறு தளங்களில் பெரும் பணிகள் செய்து வரும் சக்தி ஜோதி அவர்களே, நீங்க valaitamil.com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் இந்த ஒரு அருமையான ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில், விவசாயம் பேசுவோம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் சார், மிக்க நன்றி. ValaiTamil.com நேயர்களுக்கும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினருக்கும் நண்பர் சா பார்த்தசாரதி அவர்களுக்கும் உங்களுக்கு மகேந்திரன் பெரியசாமி சார் உங்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும்.